காதோடுதான் நான் பேசுவேன்.
இந்த நிகழ்ச்சி இந்த நேரத்துலலாம் பார்க்க முடியல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்புங்க, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேடம், நான் விஜயான், இது பேர் சொல்ல விரும்பலைங்க மேடம்.
பரவாயில்லம்மா.
நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு கல்யாணம் ஆகி 19 வருஷம் ஆகுது மேடம். எனக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கும்.
சரி.
அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குங்க.
ஆஹா, உங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போதே தெரியுமா உங்களுக்கு?
அவர் எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்பே அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
அது உங்களுக்கு தெரியுமா?
ஆனால் கல்யாணம் மட்டும் எங்கள் வீட்டில் பெரியவங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரியாதுங்க.
சரி.
எனக்கு அவருக்கு 10 வயசு வித்தியாசம்.
ம்.
நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். அந்த 19 வருஷம் ஆகுதுங்க. அதே வயசில் எங்கள் பையன் பிறந்தான்.
ம்.
இப்போ அவனுக்கு 18 வயசு ஆகுதுங்க. கல்யாணம் ஆகி 19 வருஷம் ஆகுதுங்க.
உங்கள் வயசு என்ன இப்போ?
என் வயசு இப்போ 42ங்க மேடம்.
சரி, இப்போ என்ன பிரச்சனை?
எங்கள் வீட்டுக்காருக்கு 51. அவருக்கு ரெண்டு கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அண்ணன் சம்சாரம் இருக்காங்க மேடம். அவங்க கூட தொடர்பு வந்திருக்கு.
சரி.
அது எங்களுக்கு தெரியாதுங்க. அதை மட்டும் சொல்ல என்கிட்ட.
சரி.
இப்போ அவர் எனக்கு அவங்க அது மொதல் பொண்டாட்டியும் அவங்க வீட்டுக்கு தான் கூட்டின்னு போயிருக்காங்க, பார்த்துருக்குறாங்க, பண்ணியிருக்காங்க. அவங்க மொதல் பொண்டாட்டி வந்து அந்த அவங்க 2 பேரும் இருந்ததை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. 3 மாதத்துக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு.
ஓ, டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி சரி. ம்.
3 மாதம் அவங்க அதான் விருந்துக்கெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா?
லீகலாகவே டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அவங்க நேரடியாக பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு எனக்கு வேணாம் இந்த மாதிரிலாம் பிரச்சனை கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க.
சரி, உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை? சரி, உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறார்? சரி, பரவாயில்ல. இப்போ உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு?
அவர் கவர்மெண்ட் வேலை செய்கிறாங்க மேடம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கிளர்க்காக இருக்கார்.
சரி, ஓகே. சரி, ஓகே. இப்போ என்ன பிரச்சனை?
இப்போ என்ன பிரச்சனைன்னா அவங்க வீட்டுக்கு கூட்டின்னு போகிறது, அவங்க கூட நல்லா இருக்கணும். அவங்களுக்கு 2 பையன் மேடம்.
ம்.
2 பையனில் வந்து அந்த ரெண்டாவது ஃபஸ்ட்டு பையனுக்கு நாங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சோம், பாத பூஜை நின்று.
சரி.
மறுபடியும் அவங்க கூட்டின்னு போகிறது, அவங்க வீட்டுக்கு போனால் தான் வந்தால் தான் மேடம் எங்ககிட்ட நல்லா இருக்காரு, எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்புறாரு, இல்லைன்னா ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க மேடம்.
அந்த அவங்களோட வீட்டுக்காரர் என்ன ஆச்சு? அந்த அண்ணியோட
அவங்க வீட்டுக்காரர் வந்து இவங்க மொதல் பொண்டாட்டி வந்து பார்த்துட்டு ஓடி போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு செத்துட்டாருங்க மேடம்.
இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
அதான் செத்துட்டாருங்க தூக்கு போட்டுக்கணும்.
எப்போ, எதனால்
அதான் என் வீட்டுக்காரரும் அந்த அம்மா இந்த மாதிரி இருந்தாங்க இல்லைங்களா, தொடர்பு இருக்கிறப்ப தான் என் வீட்டுக்காரர் மனைவியும் போயிட்டாரு.
தொடர்பில் இருக்கிறத பார்த்துட்டு?
மொதல் மனைவி அந்த அம்மாவோட புருஷனும் இறந்துட்டாரு தூக்குல, அவமானம் தாங்க முடியாம.
ஓ,
அந்த அம்மாவுக்கு அப்போ அவங்க பசங்களை 1 வயசு 2 வயசு இருக்கிறப்ப இறந்துட்டாங்க ஹஸ்பண்டு.
சரி. அப்போ அந்த அம்மா என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? அவரை வந்து உங்கள் வீட்டுக்கார் வந்து பொறுப்பு தானே எடுத்துட்டு தானே ஆகணும். ஏன்னா உங்கள் வீட்டுக்காரனால தானே அவங்க வீட்டுக்கார் தூக்கு போட்டுக்கிட்டாங்க.
அந்த மாதிரி நல்லா போயின்னு வர்றது. அந்த அவங்க வீட்டுக்கு போய் அவங்க சின்ன பையனுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு பையன் வந்து இவர் மேலே தான் வந்து.
சரி, பரவாயில்ல. இப்போ என்ன ஆயிடுச்சு? இப்போ அவங்களுக்கும் பிள்ளைங்க வளர்ந்து கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்க வளர்ந்தாச்சு. இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இப்போ என்ன பிரச்சனைன்னா அவருக்கு அந்த வீட்டுக்கு போனாமா அந்த அம்மா கூட கான்ட்ராக்ட் வச்சிருந்தா தான் மேடம் எங்கிட்ட நல்லா இருக்காரு, வீட்டில் நல்லா இருக்காரு.
சரி, அதான் இப்போ உங்களுக்கு அதை ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன்.
இல்லை எங்கள் அம்மா வீட்டுக்கு போ.
இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் இப்போ உங்கள் எல்லாரோட வாழ்க்கையுமே முடிஞ்சு போச்சு. அந்த அம்மாவும் வாழ்ந்தாச்சு உங்கள் வீட்டுக்காரோட.
ஆ வாயிலுங்க மேடம், அவங்க வந்து தனியாக தான் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க.
இல்லையா? அந்த உங்க தனியாக தனியாக இருந்தாலும் தொடர்பில் இருந்திருப்பாங்கல்ல. இப்போ தொடர்பில் காதல்
ஆ தொடர்புல இருந்திருக்காங்க மேடம். அது தொடர்புல இருந்ததுனால தான் ரெண்டு பொண்டாட்டி அவங்க கூட்டின்னு போயிட்டு நல்லா க்ளோஸாக இருந்து அதெல்லாம் எங்களுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு வீட்டில் பிரச்சனை.
அதான் சொல்கிறேன். சரி, அது அது தொடர்பில் இருந்திருக்காரு. அவர் வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க வேண்டாம், அந்த அம்மாவே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்
எப்படியும்
நான் சொன்னேன், எங்கள் மாமியாரே சொன்னாங்க எங்ககிட்ட இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், முதல்ல கல்யாணம் ஒரு புள்ள பொறுப்பாக இருப்பான்றதுனால ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுங்க, ஒரு அந்த கல்யாணத்தில் அவர் ஈடுபடலைன்ன பிறகு அந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிருக்கலாமான்னு நான் கேட்டதுக்கு
அதான் கூட இருக்கிறவங்க, இப்போ கூட இருக்கிறவங்க செஞ்ச சதியாக இருக்கும். இப்போ உங்கள் மாமனார் மாமியார் கூட பிறக்கிறவங்க, உங்கள் வீட்டு அம்மா இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, லேசுப்பட்டவங்க கிடையாது இவங்கெல்லாம்.
ஆ
உங்கள் வீட்டுக்கார வாழ விட்டுருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாங்க. அவங்க ஆ
உங்கள் வீட்டுக்காரர் தவறு பண்ணிட்டாரு, சரியா? அண்ணி மேலே கை வச்சது தவறு, அது ரொம்ப பெரிய தவறு தான்.
ஆ ஆ
அந்த நேரத்தில் கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா அவங்க வாழ்க்கை வந்து சரி பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே வந்து உங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் தூக்கு போட்டுன்றதுன்றது வந்து அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்.
ம்
இது இந்த ஒரு விஷயத்துக்காக தூக்கு போட்டுக்கணும்னா அப்போ இன்றைக்கி நாட்டில் எல்லா பொம்பளைங்களும் தூக்கு போட்டுட்டு சாகணும்.
ஆ
எல்லாம் எத்தனை ஆம்பளைங்க துரோகம் பண்ணுறாங்க, எத்தனை ஆம்பளைங்க வந்து பொண்டாட்டியோட தங்கச்சியை டச் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆ
சரி, ரெண்டு பேர் செஞ்சதும் தவறு தான், குணங்கெட்ட செயல் தான். அதுக்குன்ட்டு வந்து உடனே போய் தூக்கு போட்டுக்கிட்டாக்கா இப்போ எவ்வளோ குழப்பம் ஆயிடுச்சு.
ம்
ஸோ அவர் உடனே தூக்கு போட்டுட்டு செத்துட்டாக்கா ரெண்டு குழந்தைங்களை வச்சு அந்த பொம்பளை என்ன பண்ணும்?
பசங்கெல்லாம் ஒரு வயசு 2 வயசு முன்ன இருந்திருக்காங்க. அந்த இவரை பார்த்துன்னு சொல்லின்னு இருந்திருக்கிறாங்க.
இல்லை, அந்த பொம்பளை என்ன பண்ணும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த பொம்பளை என்ன பண்ணும்? அது தவறு பண்ணிடுச்சு, ரெண்டு பச்சை குழந்தை இருக்கு, உங்கள் வீட்டுக்காருக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தார்.
ஆ
அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? ஊர் கோடி உங்கள் வீட்டுக்காரர் தான் அந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும்.
ஆ
அது செய்ய மாட்டாங்க நம்ம சமூகத்தில். அதுதான் நான் சொல்ல வரேன். அவர் செய்த தவறுக்கு அவர் தான் வந்து பொறுப்பு எடுத்துக்கிட்டு சரி செய்திருக்கணும்.
அதுவும் சரி செஞ்சாருங்கல்ல, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. இப்போ கல்யாணமே ஆயிடுச்சு, அந்த பையனுக்கு குழந்தையா இருக்கான்.
இல்லையே, உங்களை எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு நான் கேட்குறேன் அவருக்கு.
அதுதான் மேடம் நான் கேட்டேன், என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், எங்கள் மாமியார்கிட்ட கேட்டேன்.
உங்கள் வீட்டுக்காரர் கேட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா உங்கள் வீட்டுக்காரர் வந்து பயமுறுத்திருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒன்னால தான் அவன் தற்கொலை பண்ணிட்டான், இனிமேலாவது நீ கல்யாணம் பண்ணிட்டு நீ விலகிடு, இனிமேலாவது நீ வந்து இவ வாழ்க்கையில் குறுக்கிடாத அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்காரருக்கு நிர்பந்தம் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆமாங்க. ஆ ஏன்னா ஒண்டியா இருந்தா அவர் போனா வந்தா சந்தேகப்படுறாங்க இல்லைங்களா? ஃபேமிலி இருந்தாக்கா இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, திரும்ப போகிறதுல வரதில்லன்றதால நான் கல்யாணம் பண்ணி
நீங்கள் உங்கள் வீட்டுக்காரோட மனநிலைமையை வந்து நீங்கள் யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? அவர் வந்து தவறு பண்ணிட்டாரு, அவரால் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, ஒரு பொண்ணு வாழ்க்கை இழந்து நிற்குது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவருக்கு எப்படி இன்னொரு பெண்ணோட காதல் கொண்டு குடும்பம் நடத்த முடியும்? அவர் இவ்வளோ தூரம் உங்களை குடும்பம் நடத்தினதே பெரிய விஷயம். உங்களுக்கு நீங்கள் அதுக்கே நீங்கள் ரொம்ப நன்றியோடு இருக்கணும். Because நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் போய் மாட்டினதுன்றது உங்களோட தவறு, உங்கள் அம்மா அப்பாவோட தவறு, உங்கள் மாமனார் மாமியாரோட தவறு. உங்களை எதுக்கு கொண்டு போய் அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? சமூகம் செய்த தவறு. அந்த மனுஷனும் ஒரு மன உணர்வு இருக்கிறவன் தானே.
அவரும் வாழணும் தான். தவறு பண்ணிட்டார் சரி, இருந்தாலும் வந்து அவர் எப்படி மனசில் இவ்வளோ பாரத்தை வச்சுக்கிட்டு உங்களோட கொடுத்து நடத்திருக்காரு, உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்துருக்காரு, அந்த குழந்தைய நீங்களும் படிக்க வச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காரு. என்ன தவறு பண்ணிட்டாரு உங்கள் வீட்டுக்காரர் இப்போ?
அது வந்து எனக்கு தெரியும் இருந்தது மேடம், இப்படியெல்லாம் நடந்துச்சு, அண்ணன் பொண்டாட்டி கூட தொடர்பு இருந்துக்கணும், அந்த பையனுக்கு நான் போய் கல்யாணம் பண்ணி வச்சேன், இவர் இன்னும் நாளுக்கு நாள் இன்னைக்கு சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன் மேடம். வாழ்க்கை இல்லைங்களா, அவர் இருந்தாலும் வாழ்க்கை, நம்மளுக்கு வாழ்க்கை, நம்ம சின்ன வயசுல நம்மளுக்கு கஷ்டப்படக்கூடாம அப்படின்றதுனால நான் அப்படியே குடும்பத்தை சரி பண்ணலான்னு வரலான்னு வரேன் மேடம்.
அப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கை,
இவர் ரொம்ப டார்ச்சர், வீட்டுல பிரச்சனை பண்றது, பையனை அடிக்கிறது உதைக்கிறது. அந்த லேடி கூட நாங்க கான்ட்ராக்ட்ல இருந்தா தான் நல்லா இருக்கும். அந்த லேடி கூட நாங்க கான்ட்ராக்ட்ல இல்லைன்னா நல்லா இருக்க மாட்டாரு மேடம்.
அதாவது இது ரெண்டு விதத்தில் யோசிக்கிறாங்க சமூகத்தில். எப்படி யோசிக்கிறாங்கன்னா, ஒரு பெண் வந்து கணவனுக்கு துரோகம் பண்ணிட்டு தம்பியோட படுத்து கணவன் வந்து தற்கொலை பண்ணி செத்துட்டான், 2 குழந்தைகளை வச்சிருக்கா, இன்னும் இவளுக்கு தண்டனை என்னன்னா காலம் ஃபுல்லும் அந்த 2 குழந்தைகளை வச்சுட்டு சாவட்டும், இதுதான் இவளுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த கோவத்தில் முடிவெடுத்து சமூகம் வந்து செய்கிறாங்க.
ம்
ஓகே, நாம் கூட அப்படி நினைப்போம் சினிமா.
ம்
ஆனால் வந்து யதார்த்தத்தில் அந்த பொண்ணுக்கு என்ன ஒரு 22 25 வயசு இருந்திருக்குமா அவங்க வீட்டுக்காரர் தூக்கு போட்டுக்கும்போது?
அப்போ சின்ன வயசுல தான் மேடம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குங்க.
அந்த பொண்ணு அப்போ 20, அதான் 20, அதான் சொல்கிறேன்,
22 வயசு கூட இருக்காதுங்க, 18க்குள்ளதான் இருந்துருச்சுங்களா. அப்போ எங்க வீட்டுக்காருக்கு அவங்களுக்கு ஒரு வயசு, அவங்க ஒரு வயசு பெரியவங்க எங்க வீட்டுக்காரருக்கு.
அதான் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அப்போது அந்த அவ்வளோ சின்ன வயசில் அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே காம துடிப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் இப்படி 2 ஆளோட படுத்திருக்கு. ஓகே, எப்பயுமே வந்து காமம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ம் ம்
அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே காமம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் கணவன் பத்தாத இன்னொருத்தனுடையும் படுத்துருச்சு. அப்போது அந்த மாதிரி பொண்ணுக்கு போய் சமூகம் வந்து ஒரு தண்டனை கொடுத்தா, நீ காலம் ஃபுல்லும் ஒரே ஆளாக இரு சிங்கிளானா, அந்த பொண்ணு எப்படி இருக்கும்?
ம் ம் ம்
அந்த பொண்ணு எப்படி இருக்கும்? ஒன்று வந்து விட்டுருக்கணும், இவங்க வந்து யாரும் இன்டர்ஃபியர் பண்ணாமல் தவறு நடந்துருச்சு, இது வந்து சம்மந்தப்பட்ட 2 பேர் வந்து என்ன தீர்வு பண்ண போகிறாங்கன்றத அவங்க பாட விட்டுருக்கணும். இதுக்குள்ளே வந்து உங்கள் மாமனார் மாமியார் செய்ததெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு இந்த கேஸ் வந்து ரொம்ப எனக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. Because சமூகத்தில் குடும்பங்களில் வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்கும் பொழுது அந்த பெண் வந்து தவறு பண்ணுறா, கணவனுக்கு துரோகம் பண்ணுறா, உடனே எல்லாருமா சேர்ந்து அந்த பெண் மட்டுமே தவறு அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அந்த ஆணுக்கு வந்து தவறு செய்த ஆணுக்கு வந்து இன்னொரு திருமணம் செய்கிறாங்க.
ம்
இது எந்த விதத்தில் நியாயம் நான் கேட்குறேன்.
ம்
ஒரு ஒரு பொண்ணை தண்டிக்கிறீங்க, ரைட், ஓகே.
ஆமா,
அப்போது ஒரு ஆணுக்கு மட்டும் என்ன, ஒருத்தர் தூக்கு போட்டு செத்து போயிட்டாரு, ஒரு பொண்ணு வாழ்க்கையை இழந்து இருக்கு, அது என்ன ஆக போகுதுன்னு தெரில, அந்த 2 குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரில, இதுக்கெல்லாம் விடைகள் தெரியாமல் இருக்கும் பொழுது இந்த ஆணுக்கு மட்டும் இன்னொரு கல்யாணம் வச்சு அவன் மட்டும் சந்தோஷமா வாழணும்னு இந்த சமூகம் நினைப்பது எப்படி நியாயம்?
அது கூட செய்யலைங்களே மேடம், சந்தோஷமா இல்லைங்களே என்கிட்ட.
அது நினைச்சது தப்பு இல்லையா? எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் தான் நான் கேட்குறேன்.
ஆ
நீங்க கூட எப்படி நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன். நீங்களும் சமூகத்தில் ஒரு அங்கம் தான். எப்படி அவ்வளோ சுயநலமா நினைக்கிறீங்க? உங்க கணவர் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சாங்க உங்களை? சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவராக கல்யாணம் பண்ணியிருந்தா அது தப்பு. அவராக வந்து இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவரே வந்து மனசு வந்து வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருந்தா அது ரொம்ப பெரிய துரோகம், ரொம்ப பெரிய தவறு.
ஆ ஆ ம் ம்
ஆனால் அவர் மனநிலை சரியில்லாத நேரத்தில் அவரை நிர்பந்தப்படுத்தி அதெல்லாம் இல்லை நீ இப்போ கல்யாணம் பண்ணிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ வந்து கூட இருந்தவங்க மேலே தான் தவறு, உங்கள் மேலேயும் தவறு கிடையாது.
ம் ம்
ஏன்னா நீங்கள் வந்து, ஆனால் உங்கள் மேலே நான் ஒரு தவறு நான் சொல்வேன். ஏன்னா பெண்கள் வந்து இவ்வளோ முட்டாளாக இருக்கக்கூடாது.
ம் ம்.
ஏன் முட்டாளாக இருக்கீங்க? ஏன் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஆணை பற்றி தெரிந்து கொள்வதற்கு என்ன தயக்கம், பேசுவதற்கு என்ன தயக்கம், உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்கு என்ன தயக்கம்?
எனக்கு நான் படிக்கலைங்க மேடம், வெறும் நான் படிக்கலைங்க மேடம். நான் 5வது தான் படிச்சிருக்கேன்.
படிக்கிறது இது பேசுவதற்கு படிக்க பேசு, நான் இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேம்மா.
எனக்கு 21 வயசுல கல்யாணம் பண்ணாங்க மேடம். அவருக்கு எனக்கு.
இப்போ பேசுறீங்கல்ல, இப்போ ஃபோன் பண்ணி பேசுறீங்கல்ல, அப்போ அது மாதிரி ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கீங்க வாழ்க்கையில் முன்னாடி, அப்போ இவ்வளோ பெரிய தவறு செய்து மனசாட்சி இருக்கிற மனுஷன்னா சொல்லியிருப்பார். அப்படி சொல்லலைனாக்கா அப்போ அது உங்களுக்கு அப்பர் ஹேண்டு. அப்போ நீங்கள் கேட்கலாம், நான் உங்ககிட்ட கேட்டேனே ஏன் பொய் சொல்லி என் வாழ்க்கையை கெடுத்தேன்னு கேட்டு நீங்கள் அப்போ நீங்கள் நிற்கலாம். புரியுதா உங்களுக்கு? அவரை வந்து பயமுறுத்தி கல்யாணம் பண்ணியிருந்தானாக்கா அப்போ நம்ம அவரை மட்டுமே குறை சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னோட புரிதல். அவர் செய்வது ரொம்ப தவறு தான். பட் ஆனால் அவரோட சுச்சுவேஷன் வந்து மாட்டிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய குற்ற உணர்வு இருக்கும் இல்லைம்மா. நம்மளால் ஒருத்தன் வந்து செத்தே போயிட்டான், ஒரு பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு, ஒரு நாள் காமத்துக்காக இவ்வளோ பெரிய தண்டனை, அதை வந்து சிலுவையை தாங்குற மாதிரி வாழ்க்கை நாள் ஃபுல்லும் அவங்க ரெண்டு பேருமே பெரிய தண்டனை அது. ஒரு சமயம் அவங்களுக்கு மனசாட்சி உறுத்தாமல் அவங்க இருந்திருந்தாங்கன்னா அப்போ அவங்க மனிதர்களே கிடையாது தான். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா யாராக இருந்தாலுமே மனசு கஷ்டப்படுவாங்க, ஐயோ நம்ம இவ்வளோ அவசரப்பட்டுட்டாரே, இவர் செத்து போயிட்டாரேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி உணர்ச்சி வேகத்தில் இந்த துரோகம் அப்படிங்கிறதுக்காக உயிரெல்லாம் விடாதீங்க. துரோகம் வந்து பலவிதமான துரோகம் நடக்குதுங்க. பணத்துக்கு துரோகம் பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் துரோகம் பண்ணுறாங்க, அதை மாதிரி தான் காதல் துரோகம், அதை மாதிரி தான் இந்த செக்ஸ் துரோகமும். அது அவ்வளோ லைட்டாக தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு பேச வேண்டிய நிலைக்கு வந்துட்டோம். ஏன்னா பெண்கள் துரோகம் பண்ணும்போது மட்டும் பெரிய விளைவுகள் ஏற்படுது, பெரிய நாசங்கள் ஏற்படுது. இந்த மாதிரி ஆண்களும் மற்ற சமூக நபர்களும் புரிஞ்சுக்குங்க. இதே மாதிரி தான் வந்து ஆண்கள் துரோகம் பண்ணும்போது பெண்களுக்கும் வலிச்சிருக்கோம். ஆனால் எத்தனை பெண்கள் அந்த மாதிரி தூக்கு போட்டுட்டு செத்துடுறாங்க, தாங்குறாங்க, தாங்கி வாழுறாங்க, இன்னொரு பெண்ணுக்கும் வாழ்க்கையை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தெய்வங்கள் இருக்காங்க. சரி, கணவர் வந்து தவறு பண்ணிட்டாரு, நம்ம கணவர் தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு பெண்ணை குற்றப்படுத்தாம, ஏன்னா அதான் உண்மை. ஆண்கள் தான் தவறு இந்த இடத்துல. அதுலேயும் கல்யாணம் ஆன ஒரு ஆண் வந்து திருமணம் ஆகாத ஒரு பெண்ணை போய் மயக்கி இந்த ட்ரையாங்கிளை கொண்டு வந்தார்னா, அப்போ சில தெய்வங்கள் இருக்காங்க நிஜமாக. அவங்களாம் வந்து நான் அடிமைகள், பெண்ணடிமைவாதிகள்லாம் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரியான பெண்கள் வந்து ரொம்ப உத்தமிகள், ரொம்ப வந்து தெய்வத்துக்கு நிகரானவர்கள், பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். அந்த காலத்தில் காமிச்ச பெண்மணிகள் மாதிரி. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இந்த கணவர் வந்து ஒரு பொறுக்கித்தனம் உள்ளவர், இப்போ இந்த பொண்ணை கட் பண்ணோம்னா கூட இன்னொரு பொண்ணை கொண்டு வருவார், எப்போ இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கியோ சரி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அந்த பெண்ணோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். ஆனால் அவங்க மனசளவில் செத்து தான் போயிடுவாங்க, மனசளவில் செத்து போயிடுவாங்க. வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு நோய் வந்துடும், டயபெட்டிஸ் வந்துடும், ப்ரெஷர் வந்துடும், அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் குழந்தைகளுக்காக வாழ்வாங்க, அந்த குடும்பம்ன்ற அமைப்புக்காக மரியாதை கொடுத்து வாழ்வாங்க. இன்றைக்கி பெண்கள் வந்து அந்த மாதிரி குணங்கள்லாம் இன்னைக்கு இல்லை. அதை வந்து நம்ம நிர்பந்தப்படுத்த முடியாது. அதுதான் இன்னையோட பிரச்சனை. இன்னைக்கு வந்து ஆண்கள் துரோகம் பண்ணால் பெண்களும் துரோகம் பண்ணுறாங்க. அப்போ பெண்கள் துரோகம் பண்ணும்போது ஆண்களுக்கு வலிக்குது. வலிக்குது மட்டும் கிடையாது, நாண்டுட்டு சாவறேங்கிறாங்க. செத்து போயிட்டாக்கா சொல்யூஷன் ஆகிடுமா?